வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ramadoss அவர்கள் பத்து புள்ளி அஞ்சு சதவீத உள்ஒதுக்கீடு தொடர்பான போராட்டத்தை தொடர்ச்சியாக முன்னெடுத்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் இரண்டு மாதங்கள் தான் கெடு விதித்திருக்காரு. இனி இந்த ஊமை ஜனங்கள் வந்து அமைதியாக இருக்க மாட்டாங்க, தமிழ்நாடு கிடுகிடுங்கிற மாதிரி நடுநடுங்கிற மாதிரியான ஒரு போராட்டத்தெல்லாம் செய்ய இருக்காங்கன்ற மாதிரியான மிரட்டெல்லாம் ஐயா எடுத்ததை நம்ம பார்த்திருந்தோம். ஆனா அவர் வச்சிருக்கக்கூடிய அந்த கோரிக்கை பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அப்படின்றது நிஜமாவே யார் முதுகுல குத்தி இருக்கு, யாரை ஏமாற்றி இருக்குன்றதை அம்பலப்படுத்தக்கூடிய வகையில ஒரு முக்கியமான rti டேட்டா வந்திருக்கு. அந்த டேட்டா என்ன சொல்லுது அண்ட் இந்த விவகாரம் தொடர்பாக நம்மளுடைய பார்வை என்ன அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு தொடர்பான போராட்டத்தை பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ச்சியாக முன்னெடுத்து செல்வதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ச்சியாக சட்டமன்றத்துல திமுக கிட்ட ஒரு நெருக்கடியை கொடுப்பதற்காக தொடர்ச்சியாக இந்த கேள்வியை முன்வைக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். திமுகவை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி அதிமுக கொண்டு வந்த அந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு சட்டம் அப்படின்றது செல்லுபடி ஆகல. நீதிமன்றத்துல இடஒதுக்கீடு கொண்டு வந்தா இது காலத்துக்கும் நிக்கிற மாதிரியான தகவல்களின் அடிப்படையில, டேட்டாஸின் அடிப்படையில இது கொண்டு வரப்படல, இது நிக்காது. அண்ட் மோர் ஓவர் இன்னும் caste சென்சஸ் வந்து எடுக்கப்படாமல் இருக்கு. ஒன்றிய அரசு அதற்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க, ஒன்றிய அரசு டேட்டாஸை ரிலீஸ் பண்ண மாட்டேங்குது. அப்படி இருக்கும் பட்சத்துல இப்ப கொண்டு வர்றது அப்படின்றது கண்டிப்பாக எந்த வகையிலையும் பலன் அளிக்காது அப்படின்னு திமுகவினுடைய வாதமாக இருக்கு. அண்ட் பீகார்ல நடக்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். பீகார் கொண்டு வந்த அந்த ரிசர்வேஷனை உயர்நீதிமன்றம் ரத்து செஞ்சுட்டாங்க. அதை உச்ச நீதிமன்றமும் அதை வந்து அப்போல் பண்ணிட்டாங்க. உயர்நீதிமன்றம் ரத்து செஞ்சது சரிதான் அப்படின்றதை கொண்டு வந்துட்டாங்க. அப்போ தமிழ்நாடு அரசு இதுல சாலிடா ஒரு ஒரு ஆக்ஷன் எடுக்க முடியுமானா எடுக்க முடியாது அப்படின்றதுதான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. பட் இருந்தாலும் தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவை பம்பாட் பண்றதை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். இதுல கொடுக்காம ஏமாத்திட்டு இருக்காங்க, வன்னியர் சமுதாய மக்களை பழி வாங்கிட்டு இருக்காங்க, வந்து வஞ்சித்துட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக இதுதான் திமுகவினுடைய வேலையாவே இருக்கு. காலம் காலமாக வரலாற்று ரீதியாக திமுக வன்னியர் சமுதாய மக்களை ஏமாற்றுது, வஞ்சிக்குது, முதுகுல குத்துது அப்படின்ற குற்றச்சாட்டை மருத்துவர் ramadoss அவர்கள் முன்வச்சிலே தான் இருக்காரு. இந்த சூழல்ல தான் ஒரு டேட்டா வெளியாகி இருக்கு. இந்த டேட்டா என்னன்னா, இடஒதுக்கீடுல மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலில் இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டை யார் ரொம்ப ஜாஸ்தியா இதை அனுபவிச்சுட்டு இருக்கா, இந்த mbc கோட்டால பெரும்பான்மையா எந்த சமுதாயம் என்ஜாய் பண்ணுது அப்படின்னா அதை வன்னியர் சமுதாய மக்கள் தான் அதிகமாக என்ஜாய் பண்றாங்க. இதுல இவங்களுடைய தேர்தல் உடன்படிக்கைக்காக இவங்க முன் வச்ச கோரிக்கை, அதுல அதிமுக கொண்டு வந்த இடஒதுக்கீடு, அதுல பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்தது அப்படின்றது நிஜமாகவே இந்த வன்னியர் சமுதாய மக்களுக்கு ஒரு அடிதான் இது. இதுல வந்து ஆல்ரெடி அவங்க பெரும்பான்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ரிசர்வேஷன்ல ஒரு பெரிய அடிதான் விழ போகுது. ஏன்னா எக்ஸ்க்ளூசிவா அவங்களே பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை விட ஜாஸ்தியாக தான் அவங்க ரிசர்வேஷன் பெனிஃபிட்ஸை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் ரியாலிட்டியாக இருக்கு. பட் அப்படி இருக்கும் பொழுது தொடர்ச்சியாக மருத்துவர் ramadoss அவர்கள் அவங்க செஞ்ச போராட்டம், அந்த பிரச்சனை, அதனால அதிமுக அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட தேர்தல் உடன்படிக்கை, அதன் பிறகு கொண்டு வரப்பட்ட பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அப்படின்றது நிஜமாகவே வன்னியர் சமுதாய மக்களினுடைய இடஒதுக்கீட்டு வாய்ப்பை குறைக்கதான் போகுது. ஏற்கனவே வெட்ட வெளிச்சமாக அவங்க தான் அதை நிறைய என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அப்படி இருந்த போதும் இவங்க செஞ்ச இந்த பிரச்சனையினால, இவங்களுடைய பாலிடிக்ஸ்னால பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அரசினால அவங்களுக்கே தான் இன்னைக்கு அடிவில போகுது, வன்னியர் சமுதாய மக்களுக்கு தான் இது ஒரு பெரிய பாதிப்பாக இருக்க போகுதுன்ற கருத்தை பலரும் பலவாறாக பேசினாங்க. பட் ஆதாரப்பூர்வமாக டேட்டாஸ்லாம் வரல. இப்போ அந்த டேட்டா வெளியாகி இருக்கு. அந்த டேட்டா வந்து யார் கேட்டாங்க, இது rti மூலமாக இந்த டேட்டா கிடைக்கப்பட்டிருக்கு. அது தொடர்பாக அந்த செய்தியை நான் வந்து படிக்கிறேன். Vanniyars enjoy more than ten point five percent in admission government jobs R T I data. இந்த டேட்டாவை யார் வாங்கியிருக்கார் அப்படின்னா பொன் பாண்டியன் அப்படின்றவர், கொண்டையன் கோட்டை மறவர் சங்கம், இவர் தான் இந்த rti டேட்டாவை போட்டு வாங்கியிருக்காரு. டேட்டா சொல்லக்கூடிய தகவல் என்ன, எம்பிபிஎஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு, இதுல வந்து டோட்டலா இருபத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி முப்பது சீட்ஸ் வந்து இருக்கு. இதுல mbc க்கு வந்து நாலாயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி மூணு சீட்ஸ் இருக்கு. இதுல வன்னியர் சமுதாயம் மட்டும் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தோரு சீட்ஸை பிடிச்சிருக்காங்க. அதுல எவ்வளவு பர்சன்டேஜ் அப்படின்னா அந்த இருபது பர்சன்ட் mbc கோட்டால அதுல எவ்வளவு பர்சன்டேஜ் அப்படின்னா பதினோரு சதவீதம் வன்னியர் சமுதாய மக்கள் தான் இதுல வாங்கியிருக்காங்க. அதாவது பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தோட பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஜாஸ்தி இதை தான் வாங்கியிருக்காங்க. அடுத்து வந்து பிடிஎஸ்ல டோட்டல் சீட்ஸ் வந்து ஆறாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலு, அதுல mbc கோட்டாவுக்கான சீட் அப்படின்றது தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு, அதுல வன்னியர் சமுதாய மக்கள் நானூத்தி முப்பத்தி ஏழு சீட்டை வாங்கியிருக்காங்க. டோட்டல் சீட்ஸ்ல வந்து டென் பாயிண்ட் செவன் பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. பிஜி மெடிக்கல் சீட் வந்து டோட்டலாக ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு இருக்கு. mbc க்கு ஆறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி மூணு, வன்னியர் சமுதாய மக்கள் அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு வாங்கியிருக்காங்க. டென் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் இதுல இருக்கு. எம்டிஎஸ்ல டோட்டலா எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்னு, அதுல mbc வந்து நூத்தி முப்பத்தி ஏழு, அதுல வன்னியர் சமுதாய மக்கள் அறுபத்தாறு. குரூப் ஃபோர் ரெக்குயர்மெண்ட்ல டோட்டலா இருபத்தாறாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நாலு, அதுல வன்னியருடைய சீட்ஸ் வந்து ஐயாயிரத்தி இருநூத்தி பதினஞ்சு பர்சன்ட் வாங்கியிருக்காங்க. குரூப் டூல டோட்டலா பத்தொன்பது புள்ளி அஞ்சு சதவீதம், குரூப் டூல ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு, அதுல வந்து வன்னியர் சமுதாய மக்கள் அவங்க வாங்கியிருக்கக்கூடிய சீட்ஸ் வந்து முன்னூத்தி அறுபத்தாறு, அதுல வந்து பதினோரு புள்ளி ரெண்டு சதவீதம் வாங்கியிருக்காங்க. டிஎன்யூ எஸ்ஆர்பி எஸ்ஆர்பில வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது சீட்டு, இதுல முன்னூத்தி இருபத்தி ஏழு சீட்டை வந்து வன்னியர் சமுதாய மக்கள் வாங்கியிருக்காங்க, பதினேழு பர்சன்ட். ஸோ இப்படி பல இடங்கள்ல தொடர்ச்சியாக அவர்கள் வாங்கியிருக்கக்கூடிய டேட்டா அப்படின்றது ஒரு சில இடங்கள்ல தான் டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கம்மியா இருந்திருக்கு. அதை தாண்டி எல்லா இடங்களையும் அவங்க வாங்கியிருக்கக்கூடிய சீட்ஸ் அப்படின்றது ரொம்ப ஜாஸ்தியா தான் இருக்கு. mbc கோட்டால அதிகமான இடத்தை வந்து பிடித்திருக்கக்கூடிய நபர்களாக அவங்க தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம போலீஸ் ஆஃபீஸர்ஸ்ல இருந்து டெபியூட்டி கலெக்டர்ஸ்ல இருந்து Vanniyars garner lion share within M B C quota அப்படின்றதை அந்த ஆர்டிகல் வந்து குறிப்பிட்டு சொல்லுது. இந்த மாதிரி நிறைய டேட்டாஸ் வந்துட்டே இருக்கு. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமா இருக்கட்டும் அண்ட் இன்னும் பல முக்கியமான விஷயங்களா இருக்கட்டும், இப்படி எல்லா விவகாரங்கள்லையும் வன்னியர் சமுதாய மக்கள் அவங்களுடைய அந்த இருபது சதவீத இடஒதுக்கீடுல அவங்க டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டை தாண்டி தான் அவங்களுடைய இடஒதுக்கீடு பலனை அவங்க தொடர்ச்சியாக பெற்று வந்துட்டே இருக்காங்க. இதுதான் இருந்து இருக்கு. இந்த யாரும் அதில் கம்பீட் பண்ண இல்லை அல்லது மற்ற சமுதாயங்களோட இவங்க அதிகமாக இருக்காங்க. அவங்க வந்து இந்த இடஒதுக்கீடு பயனை பெற்றுக் கொண்டிருக்காங்க அப்படின்றதுதான் ரியாலிட்டியா இருந்திருக்கு. இதை வந்து நிறைய பேர் சொன்னாங்கன்னு சொன்னால அதுல ரொம்ப முக்கியமான நபர் வந்து அமைச்சர் சிவசங்கர் அவர்கள். அவங்க போக்குவரத்துறை அமைச்சராக இருக்காரு. நேரடியாக சட்டமன்றத்திலே சொன்னாரு, நீங்க வந்து புலி வாழை புடிச்சிட்டீங்க, வாழையும் விட போறது கிடையாது, உங்களை புலியும் வந்து விட போறது கிடையாது. ஏன்னா ஏற்கனவே இடஒதுக்கீட்டு பலனை அவங்க ரொம்ப சிறப்பாக தான் வன்னியர் சமுதாய மக்கள் வந்து பெற்றுட்டு இருக்காங்க. ஆனா அதுல வந்து நீங்க ஒரு பிரச்சனையை ஆரம்பிச்சு நீங்க ஏதோ ஒண்ணு பண்ணி கிட்டத்தட்ட பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் அதை கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க. அதாவது அவங்க ஜாஸ்தியா வாங்கிட்டு இருந்த இடஒதுக்கீட்டை நீங்க சுருக்கி ஒரு மாதிரி கம்மியா கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க. இதனால ஒரு மிகப்பெரிய பேக்லாஷை நீங்க வந்து சந்திப்பீங்க. ஏற்கனவே இருந்ததை நீங்க வந்து கெடுத்துட்டீங்கன்ற அளவுலதான் அமைச்சர் சிவசங்கரன் நேரடியாக சட்டமன்றத்திலே தெரிவிச்சிருந்தார். ஏன்னா சட்டமன்றத்துல மிகப்பெரிய பிரச்சனை பாமக தொடர்ச்சியாக எழுப்பிட்டே இருந்தாங்க. இடஒதுக்கீடு கொடுக்க மறுக்கிறாங்க, உள் இடஒதுக்கீடு திமுக அரசு கொடுக்க மாட்டேங்குது அப்படின்றது தொடர்ச்சியாக அவங்க வலியுறுத்தினதன் அடிப்படையில தான் அமைச்சர் சிவசங்கர் இந்த பதில தெரிவிச்சிருந்தார். உடனடியாக anbumani ramadoss அவர்கள் பேசியிருந்தார். எதுக்கு என்ன வந்து பதில் பேசணும், பாட்டாளி மக்கள் கட்சி ரிப்ளை பண்ணலாம், ஏன் சிவசங்கரை நீங்க ஏன் எழுப்பி விடுறீங்க, அவர் யாரு, அவர் என்ன என்னென்னமோ பேசிட்டு இருக்காரு, நாங்களாம் இல்லைன்னா இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இல்லைன்னா அவரே வந்து அமைச்சராக இருக்க முடியாது, அவர் எங்கேயாவது மாடுதான் மேய்ச்சிட்டு இருந்திருக்கணும், ஐயா நாற்பத்தஞ்சு ஆண்டு காலமாக போராட்டம் செஞ்சுட்டு இருக்காரு, இந்த இடஒதுக்கீடு தொடர்ச்சியாக இயங்கிட்டே இருக்காரு அப்படின்ற மாதிரி மிக மோசமாக அவர் தான் விமர்சனம் செஞ்சிருந்தாங்க. அவர் கேட்ட அந்த கரெக்டான கேள்விக்கு பதில் அப்படின்றது பாட்டாளி மக்கள் கட்சி தரப்பால கொடுக்கவே பட முடியல. சோ இந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி என்ன பதில் சொல்ல போகுது அப்படின்ற கேள்வி தான் நம்ம முன்வைக்க விரும்புறோம். ஆல்ரெடி ஒரு பெரிய அளவுல அந்நிய சமுதாய மக்கள் தான் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீட்டை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அதை அவங்க ஆஹ் பத்து புள்ளி அஞ்சு சதவீதமாக சுருக்கியதன் பின்னணி என்ன? அவங்களுடைய குறுகிய பொலிட்டிக்கல் மோட்டிவ்க்காக, அவங்களுடைய குறுகிய அரசியல் எண்ணத்திற்காக இந்த செயலை செய்திருக்கார்களா அப்படின்றதை பாட்டாளி மக்கள் கட்சி தான் சொல்லணும். ஏன்னா அவங்க அதற்கு முன்னாடி இந்த இடஒதுக்கீடு கொண்டு வர்றதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. அதற்கு முன்னாடி இந்த கட்சி கூடயும் ஆஹ் கூட்டணி எல்லாம் வைக்க மாட்டோம் அப்படின்றதான் பேசிட்டு இருந்தாங்க. இதை யார் கொண்டு வராங்களோ அவங்க கூட தான் கூட்டணி அப்படின்றதெல்லாம் பல விஷயங்களை வந்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் அதிமுக ஆளும் கட்சியாக இருந்தது அப்போது அவங்க வந்து நான் கொண்டு வரோம் அப்படி அப்படி இருந்தாதான் இந்த தேர்தல் உடன்படிக்கையே செல்லும். ஏன்னா கிட்டத்தட்ட அது தேர்தல் நெருங்கிய சமயம், தேர்தல் கரெக்டா ஆரம்பிக்கிற சமயத்துல பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுத்துட்டோம் அப்படின்றத சொன்னாங்க. உடனடியாக சின்னையா அழுதுதெல்லாம் நம்ம பார்த்தோம். anbumani ramadoss அவர்கள் அழுது நம்ம வந்து இடஒதுக்கீட்டை கிடைச்சிருச்சு நமக்கு, இனிமே நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்றத சொன்னோம். ஆனா அது நீதிமன்றத்துக்கு போய் நிக்கவே இல்லை. ஏன்னா எந்த டேட்டாஸும் ஒழுங்கா இல்லை, அது நீதிமன்றத்துல நிக்காமையே போயிடுச்சு. அப்படி இருக்கும் பொழுது இந்த அரேஞ்ச்மெண்ட் அப்படின்றது எதனால நடத்தப்பட்டது, இது நிஜமாகவே ஆய்வு செய்யப்பட்டதா, என்ன பண்ணாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி கேக்குதுன்றதை கொடுத்துட்டாங்களா அப்படின்ற கேள்வியை நம்ம முன்வைக்க விரும்புறோம். ஏன்னா அப்போதே பல சமுதாயங்கள் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஏன்னா இன்னைக்கு இவங்க கேட்கறாங்க அப்படின்னா மற்ற சமுதாயங்களும் இப்ப கேட்க ஆரம்பிக்கும். இப்ப mbc இருக்கக்கூடிய மற்ற சமுதாயங்கள், குறிப்பாக தென் தமிழகத்துல அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய டேமேஜ் வந்து இதனால ஏற்பட்டுச்சு. குறிப்பாக அப்போது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அப்போ அதிமுகல இருந்தாங்க. அவங்க போய் வாக்கு சேகரிக்கும் பொழுதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பேக்லாஷ் வந்து அங்க நடந்துச்சு. நீங்க எப்படி இடஒதுக்கீடை கொடுக்கலாம், நாங்க எப்படி இப்போ இடஒதுக்கீடை பயன்படு பயன்படுத்துறது, எங்களோட சமுதாய மக்கள் என்ன பண்ணுமா பண்ணுவாங்க அப்படின்ற கேள்விகளை தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சமூகம் அந்த கேள்வியை தொடர்ச்சியாக முன்னிச்சிட்டே இருந்தாங்க. அவர் வந்து ஒரு பக்கம் இல்ல அதெல்லாம் செல்லாது, அதெல்லாம் நிக்காதுன்ற மாதிரி அப்பயே அவர் வந்து பேசிட்டு இருந்தாரு. அதெல்லாம் இருக்காது, அந்த இடஒதுக்கீடுலாம் கொடுக்க மாட்டோம், நீங்க ஒன்றும் பயப்படாதீங்க, ஆல்ரெடி இருக்கிறது தான் இருக்கும் அப்படின்றத இவர் போய் அங்க ப்ராமிஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாரு. அண்ட் இந்த பிரச்சனைலாம் தென் தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய அளவுல ஒரு தோல்வியை அதிமுக சந்திச்சது அப்படின்றதும் அப்போ முக்கியமான பேச பொருளாக இருந்தது. அப்போ இந்த அவசர காலத்துல கொண்டு வரப்பட்ட இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு யாருக்கு பலனை கொடுத்தது? ஏன்னா அந்த சமுதாய மக்களுக்கு இது கிட்டத்தட்ட ஒரு செட்பேக் தான் அப்படின்றது கொடுக்க வந்திருக்கக்கூடிய டேட்டா. இதற்கு முன்னாடி யார் பலன் பெற்றிருக்காங்க, என்னென்ன சீட்ஸ்ல அவங்க இருந்திருக்காங்க, எவ்வளவு சீட்ஸ் அவங்க வந்து பிடிச்சிருக்காங்கன்றதை இந்த டேட்டாஸ் எல்லாமே சொல்லிடுச்சு. அப்போ ஆப்வியஸாக அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடிதான் அதனால விழப்போகுது. அண்ட் அதிமுக இதுல ஒரு மிகப்பெரிய நஷ்டத்தை தான் சந்திச்சிருக்காங்க பல இடங்கள்ல, குறிப்பாக தென் தமிழகத்துல. அண்ட் நார்த்ல அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவா இருந்திருக்கலாம், தென் தமிழகத்துல ஒரு செட்பேக் தான் சந்திச்சது. எந்த இடத்துலயும் அதிமுகல போய் இதை ஓப்பனா கிளைமும் பண்ண முடியல. அப்போ இப்படி இருக்கிற சூழல்ல யார் இதனால பலனை பெற்றா, பாட்டாளி மக்கள் கட்சி பெற்றுச்சா அப்படின்ற கேள்வியை நம்ம இங்க இன்னைக்கு வெளிப்படையாக முன்வைக்க விரும்புறோம். பாட்டாளி மக்கள் கட்சி எந்த அரசியலும் அவங்களுக்கு இல்லை. இன்னைக்கு அவங்களை வந்து ரெலவெண்டா காமிச்சிக்கிறதுக்கான எல்லா அரசியல் இருந்தும் அப்பாற்பட்டு பாட்டாளி மக்கள் கட்சி வந்துட்டாங்க. இடஒதுக்கீடு போராட்டம், எல்லாருக்கும் ஆஹ் எல்லாம் கிடைக்கணும், சமூக நீதி அப்படின்ற அடிப்படையில தொடக்கத்தில் பேசிய மருத்துவர் ramadoss அவர்கள் தொடர்ச்சியாக ஒரு ஒரு விஷயத்துல இருந்தும் வெளியாகி கடைசியாக நாடக காதல், சாதிய அரசியல், ஆஹ் தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்புன்னு பல்வேறு சாதிய வட்டங்கள்ல அடைஞ்சு அதுக்கப்புறம் திரும்ப மெயின் ஸ்ட்ரீம்ல வரணும், anbumani ramadoss அவர்களை முதல்வராக்கணும்னு மாற்றம் முன்னேற்றம் anbumani எல்லாம் கொண்டு வந்தாரு. அதுலயும் அவரால் சர்வைவ் ஆக முடியல. ஸோ இவங்களுடைய சர்வைவல் இஷ்யூனால இதை திரும்ப கிளப்புனாங்களான்ற சந்தேகம் வந்து இங்க இந்த இடத்துல எழுது. பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்ற ஒரு கட்சியினுடைய சர்வைவல் இஷ்யூக்காக இந்த இடஒதுக்கீடு பிரச்சனையை ஏற்படுத்தினார்களா, அல்லது நிஜமாவே அவங்களுக்கு வந்து ஒரு ஏக்கம் இருந்த மக்கள் நிஜமாகவே பலனடையாம இருக்காங்க அப்படின்ற ஏக்கத்தின் அடிப்படையில இருந்து பண்ணாங்களா, இல்ல அவங்களுடைய கட்சி சர்வைவ் ஆகணும், அவங்களுடைய கட்சி இப்ப இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ்ல கரண்டா இருக்கிறதுக்கு அவங்களுக்கு தேவையான ஒரு அரசியலை கையில எடுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் இந்த பிரச்சனையை எழுப்புனாங்களான்ற கேள்வி நம்ம வந்து முன்வைக்க விரும்புறோம். அண்ட் அந்த சமுதாய மக்கள் என்ன கேள்விகளை கேட்க இருக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம இந்த இடத்துல இருந்து ஒரு கேள்விகளாக முன்வைக்கிறோம். ஏன்னா ஒரு மிகப்பெரிய செட்பேக் தான் இதை ஏற்படுத்த போகுது அப்படின்றதுதான் வந்திருக்கக்கூடிய டேட்டாஸ் வெளிப்படுத்தக்கூடிய செய்தியாக இருக்கு. இது வந்து யாருடைய ஒப்பீனியனும் கிடையாது, சும்மா யாரோ போற போக்குல பேசுற தகவலும் கிடையாது. ஏன்னா அன்னைக்கு அமைச்சர் சிவசங்கர் பேசுனது வந்து சட்டமன்றத்துல பேசினாரு, உடனடியாக அதுக்கு anbumani ramadoss அவர்கள் பதில் கொடுத்தாங்க. பெரிய அளவுல விவாத பொருளாக மாறல. ஆனா இன்னைக்கு டேட்டாஸ் வெளியாகி இருக்கு. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே இன்னைக்கு தகவல்களை வந்து கேட்டு பெற்றிருக்காங்க. இதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயமாக பதில் சொல்லியே ஆக வேண்டும். யாருக்காக இதை பண்ணாங்க, எதனால பண்ணாங்க, இப்போ குறையுது, அவர்கள் வாங்கி கொண்டிருந்த அந்த இடஒதுக்கீடு பலன் இப்போ குறையுது அப்படின்னா அதை எப்படி அவங்க சரி செய்ய போறாங்க, எப்படி நிவர்த்தி பண்ண போறாங்க அப்படின்ற அந்த பதிலையும் பாட்டாளி மக்கள் கட்சி தெரிவிக்க வேண்டும் அப்படின்ற கோரிக்கையை நம்ம இதன் வாயிலாக முன்வைக்கிறோம். உங்களுடைய பார்வைகள் என்ன அப்படின்றத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மற்ற நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.